ஓம் இடுகாட்டு இருப்பவனே போற்றி. ஓம் உக்ர பைரவனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழித்தருள்வோனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்கால மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வபங்கனே போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்டுவாங்கதாரியே போற்றி. ஓம் களவை குலைப்போனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம்